Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Hello guys, welcome back to my channel. Okay, today என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ ஐலாந்து மேப்பில் டிராகனை வச்சு பாஸ் ஃபைட் பண்ண முடியுமான்னு. ஸோ அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம் ப்ரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
இந்த பாஸ் ஃபைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெக்ஸும் அப்புறமேட்டு வந்து ஃபயர் வைவரன் தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஓகே, எந்த ரெக்ஸ் எடுத்துன்னு போகலாம்? இவன் விளாவது இவனை எடுத்துன்னு போகலாம். இவனை தான் நம்ம கொஞ்சம் இமார்டலாக ஆக்கி வச்சிருக்கோம். இவனுக்கு நேமை சேஞ்ச் பண்ணிடலாம் கைஸ், ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. இவனுக்கு நேமை சேஞ்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அனிமி ஃபேனு, நருட்டோ ஃபேன் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏன்னா நம்ம தலைவன் பேரை தான் வைக்க போகிறோம். ஓகே கைஸ், நேம் சேஞ்ச் பண்ணிடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பேரை பார்த்தீங்களா மாதரா உச்சிகா. எனக்கு ரொம்ப பிடிச்ச அனிமிக்கு ப்ரோ. நருட்டோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச character Madara Uchiha, the ghost of Uchiha. Okay guys, back to content. Okay, இவனுங்களை நம்ம கிரோபாட்டில் ஏற்றிக்கலாம். ஓகே, கிரோபாட் எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? ஓகே, கிரோபாட்டில் ஏற்றிக்கலாம். ஏன்னா எனக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது ப்ரோ. பாசிபிளாக பாசிபிள் இல்லையா, நம்ம வைவரினை வச்சு ட்ராகன் ஃபைட் பண்ண முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துலாம் ப்ரோ. ஓகே, அதுமாரி உங்களுக்கு வேறு எதனா இது வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக நம்ம அதுவும் ஒரு வீடியோவை எடுத்து கண்டென்ட்டாக எடுத்து போடலாம். ஓகே, இவனை எடுத்து நம்ம கிளம்பலாம். ஓகே ப்ரோ, நான் இவனை எடுத்துன்னு போய்ட்டு ஆப்ளிக்ஸு கிட்ட போய்ட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் ப்ரோ. ஏன்னா ஆப்ளிக்ஸு கிட்ட போனோன்னு பார்த்துக்கலாம். ஓகே ப்ரோ, வந்துட்டோம். ஓகே, இவனை கீழே இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம பாஸ் ஃபைட்டுக்கு தேவையானது இதெல்லாம் வச்சிடலாம் ப்ரோ. இவனை பார்க்கறதுக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இவன் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை ப்ரோ. இவன் எதனா சம்பவம் பண்ணி விட்ருவானுங்க. அந்த ஆர்க்கு மண்டியனுங்க வேறு ஒரு கோளாறு பிடிச்சவனுங்க ப்ரோ. போனால் தான் தெரியும் என்ன சம்பவம் பண்ணி வைக்க போகிறானுங்கன்னு. ஒரே ஒரு ரெக்ஸை தான் நம்பி, இவனை நம்பி ஒரு ரெக்ஸை மட்டும் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இருங்க, இவனை கொஞ்சம் பேக்கில் திரும்பி விட்டுறலாம். மாதரா வாடா, பேக்கில் வாடா. ஓகேடா, பார்த்துக்கலாம். நம்மளுக்கு கவலை இல்லை ப்ரோ. நம்ம மாதரா இருக்கிறான், அவனும் அவன் அவன் போதும். பல பாஸ் ஃபைட் பார்த்தவன். ஓகே, இப்போ வச்சு நான் ஃபஸ்ட்டு க இந்த பாஸ் ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிங்கு, அதுக்கப்புறம் இம்யூனு, ஸ்கைலாடு, ஸ்ட்ராங்கு, இந்த ஆக்டிஃபைட் வேணும் ப்ரோ. ஓகேங்களா, காமா பாஸை பீட் பண்ணுறதுக்கு இந்த ஆக்டிஃபைட் வேணும். ஓகே, இவனை திரும்ப கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் திரும்ப வச்சிடலாம். வாடா. ஓகே, ஃப்ரண்ட்டில் வந்துட்டான் ப்ரோ. ஓகே ப்ரோ, ஃபைனலாக டெலிபோர்ட் பண்ணிடலாம் ப்ரோ. பண்ணிவிட்டு நம்ம பாஸ் ஃபைட்டில் போய்ட்டு இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தலாம். பாஸ் ஃபைட் இவனை வைவரனை வச்சு பாஸ் ஃபைட் பண்ண முடியுமா இல்லையான்னு பார்க்கலாம். ஓகே, ட்ராகன் பாஸ் ஃபைட்டுக்கு ட்ராகன் ஏற்றுன்னு போகிறோம். முதல்ல நம்மள தான் இருக்கணும். மாஸ் பண்ணுறோம், தெறிக்க விட்றோம் ப்ரோ. ஓகே, கிரியேட் கொடுத்துடலாம். ஓகே ப்ரோ, ஃபைனல் டெலிபோர்ட் ஆக போகிறோம். டெலிபோர்ட் ஆகி போகிறோம். பாஸை டிராகனை வச்சு டிராகனே போடுறோம். அவன் பொருளை எடுத்து அவனே போடுறான் ப்ரோ. அப்போ தான் தெரியும் ப்ரோ. அங்கேருந்து மேலேருந்து ஃபயரை விட்டு சாவடிப்பான் ப்ரோ. அவன் பொருளை எடுத்து அவனே போடுறான். அதனால தான் ஃபயர் இது எடுத்துன்னு வந்தேன் வைவரனை, இல்லைன்னா இது எடுத்துன்னு வந்திருப்பேன் லைட்னிங்கை. ஓகே, ஃபைனலி டெலிபோர்ட் ஆக போகிறோம். இருபது வரையும் திரும்ப போகலாமா? டேம் பண்ணுது. ஓ super. Okay, one two one teleport ஆகிட்டோம் ப்ரோ. ஃபைனலி டெலிபோர்ட் ஆகிட்டோம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ எங்கே ப்ரோ டிராகனை காணோம் ப்ரோ? வைவரனை காணோம் ப்ரோ. மேலே டிராகன் இருக்கிறான். நம்ம கூட அந்த வைவரன் எங்கே போனான்னு தெரியல ப்ரோ. ப்ரோ ஆர்க்கு மண்டின்னு சம்பவம் பண்ணி விட்டானுங்க ப்ரோ. ஐயோ இவனுங்களை என்ன ப்ரோ பண்ணு இந்த ஆர்க்கு மண்டினுங்களை ப்ரோ, கடுப்பு ப்ரோ.
அடே பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
நம்ம ஆர்க்கு மண்டியனுக்கு சம்பவம் பண்ணலான்னு சொல்லிட்டு வைவரினை தந்தான், அவன் நம்மளுக்கு சம்பவம் பண்ணி விட்டான் ப்ரோ. டேய் மாதரா, உனக்கு வேற என் தலைவன் பேர் வச்சிருக்கேன்டா. டேய் பார்த்துப்பல்ல, உன்னை நம்பி தான்டா வரேன், அண்ணனா விட்றாதடா தம்பி.
Wake up to reality.
Okay bro, அதெல்லாம் நம்ம தலைவன் பார்த்துப்பான். அவனுக்கு யார் பேர் வச்சிருக்கோம்? மாதரா உச்சிகா. அதனால் வந்து அவன் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அவன் செயல்படுவான்னு நினைக்கிறேன். ஓகே ப்ரோ, டிராகன் இறங்கட்டும். இவன் வேற இறங்கவே மாட்டான் ப்ரோ. கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு இறங்க மாட்டான், அப்படியே சுற்றின்னு கிடப்பான் பைத்தியக்காரன். நல்லா சோத்துக்கு சத்தம் மாதிரி மேலே இருப்பான் ப்ரோ. ஓகே, ஆ ஓகே ப்ரோ, பெட்டரான இருக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படியே போடு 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 போடு. இப்போ பாருங்க ப்ரோ, அப்படியே கில் பண்ணும்போது பாருங்களா, அந்த மாதரா உச்சிகா மாதரா உச்சிகா மாதரா உச்சிகா. எனக்கு அப்படியே நரட்டோ அந்த சீரீஸ் பாரு இது வருது ப்ரோ. எவனாக இருந்தாலும் இவனை இவன்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம தான்ன்ற மாரி என் தலைவன் அப்படியே அடிச்சு செய்வான். சாரி கேஸ், கோல்டாக இருக்குது, ஒன்றுமே பேசவும் முடியல, கோச்சிக்காதீங்க. வாய்ஸ் கொஞ்சம் எதுவாக இருந்ததுன்னா கோச்சிக்காதீங்க. ஓகே ப்ரோ, இது மாதிரி வேறு எதுனா இருந்ததுன்னா சொல்லுங்கள் ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். ஆனால் இதுமாதிரி வந்து அதர் மேப்பில் இருக்கிற டைனோ வச்சு நம்ம bossfight பண்ண முடியல ப்ரோ, சாரி ப்ரோ. ஓகே, இறங்கிட்டான். இவனை வச்சு பார்க்கலாம். வாடா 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 வாடா, இறங்கிட்டான் ப்ரோ. ஃபைனலி இறங்கிட்டான் ப்ரோ. ஓகே, இவனை நம்ம அடிக்க விட்டு, நம்ம மாத்திரை அடிக்க விட்டு நம்ம கீழே போய்ட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் ப்ரோ. ஏன்னா இங்கே மேலே இருந்தோம்னா நம்மளுக்கும் டேமேஜ் போவோம், அவனுக்கும் டேமேஜ் போவோம். ரெண்டு பேரும் சொல்லி முடிச்சு விட்ருவானுங்க. நம்ம கீழே இறங்கி போயிடலாம். பயங்கர லாகு ப்ரோ, செம்ம லாக் ஆகுது. ஓகே, மிஷின் கன் எடுத்து அடிங்க ப்ரோ. நீங்கள் வரும்போது மெடிக்கல் ப்ரோ இந்த இதெல்லாம் எத்தனை ப்ரோ, இவனை எத்தனை வரத்துக்கு. ஓகே, போடு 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 போடு. மெடிக்கல் ப்ரோ இந்த இதெல்லாம் எத்தனை வாங்க, ஏன்னா ஹெல்த்து பயங்கரமாக குறையும். ஓகே போடு, போடுறான் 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 போடுறான். இதில் வேறு டேமேஜே போக மாட்டேது ப்ரோ, ரொம்ப லோவாக டேமேஜ் போகுது ப்ரோ அந்த மிஷின் கன்னில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச கன்று எம் ஃபோர்டீனு. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொக்கையாக இருக்குது. ஷார்ட் கன்னு ஷார்ட் கன்னு தான் ப்ரோ, எந்த கேமாக இருந்தாலும் ஷார்ட் கன்னு தான் mass. Okay bro, okay okay, அவனுக்கு டேமேஜ் செம்ம டேமேஜ் ஆகுது. ஓகே, நல்லா டேமேஜ் கொடுத்தாச்சு.
ஃபயர் வேறு விட்றான். நம்ம மாதரா வேறு அங்கே பாருங்கள் எரியிறான் அப்படியே சும்மா தக்க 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 தக்கன்னு எரி எரி எரியும். அவனுக்கு செம்ம காண்டாகுது போல இது. அடி பொழக்கிறான் ப்ரோ. ப்ரோ பிளட்டு வர ஆரம்பிச்சிச்சு ப்ரோ. அவனுக்கு ஹெல்த்து பாதி கொஞ்சம். ஐயோ ப்ரோ நம்ம மேலே நிறைய துப்பிட்டான். ஐயோ முடிஞ்சுது. பயங்கரமாக ஹெல்த்து குறையும் ப்ரோ ஃபயர் பட்டுதுன்னா. இந்த பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, செம்மையாக குறையுது ப்ரோ. ஒரு two minutes bro. Okay bro. ம் ஓகே ப்ரோ பறக்க ஆரம்பிச்சிட்டான். ஓகே இவன் அவள் தான் பாதி ஹெல்த்து வந்துச்சு, இவன் பறக்க ஆரம்பிச்சிட்டான். இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஈஸியாக இது பண்ணிடலாம். ஓகே நம்ம போய் டப்புன்னு போயிட்டு நம்ம மாத்திரா மலை ஏறிக்கலாம் ப்ரோ. ஐயோ அங்கேருந்து பாருங்க ப்ரோ ஃபயர் வர்றான். டே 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 மாத்திரா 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 ப்ரோ. நம்மால் மண்டியிலே வந்துது ப்ரோ. ஓகே இவன் மேலே ஏறிக்கலாம். இவன் மேலே ஏறிட்டானா எவனும் ஒன்றும் பண்ண முடியாது நம்மள. ஏன்னா இவன் ஓவர் பவர் ப்ரோ. அந்த கேரக்டருக்கு ஏற்ற இவனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த பேரும் வந்து செம்ம இப்போ கரெக்டாக மேட்ச் ஆகுது ப்ரோ. ஏன்னா அவனை மாரி இவனும் ஒரு இமார்டல் கோஸ்ட் இவன். அங்கே பாருங்களேன் அப்படியே அந்த பேர் வர வர அப்படியே ஒரு மஜாவாக இருக்குது ப்ரோ. போடு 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 போடு. அது பாருங்க அந்த பேர் வர வர பார்த்தீங்கன்னா செம்ம மாசாக இருக்குது. ஓகே அவனும் பயிரை விட்டு விட்டு தள்ளுறான். ஓகே வந்துட்டானா? போடு. எனக்கு இந்த பேர் வச்சோன்னு செம்மையாக இருக்குது ப்ரோ. வேறு என்னென்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச அனிமி பேர்லாம் சொல்லுங்கள், அதே வச்சு விடலாம். அப்படியே ஷார்ட் ஷார்ட்ஸாக போகிறேன் ப்ரோ. நீங்கள் சொல்கிற அனிமி பேர்லாம் வச்சு ஷார்ட்ஸாக போகிறேன். ஓகே ப்ரோ இறங்கிட்டான். இவனை நம்ம மாத்திரை விட்டு ஐயோ நெருப்பு விட்டான். ஓகே ப்ரோ இறங்கிட்டான். நம்ம போய் இவனை போய் அடிக்கலாம். கொஞ்சம் தள்ளி நின்று அடிக்கலாம், கொஞ்சம் தள்ளி வந்துடலாம். ஓகே போடு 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 போடு. இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்து அடிங்க. இப்படி தள்ளி வந்தாச்சுன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைனோ ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ, முடிய போகுது முடிய போகுது முடிய போகுது. ஓகே ஃபைனல் ஷாட் முடிச்சிடலாம். ஐயோ ஆமாம் காலியா போகுது. காலி ப்ரோ. ஷார்ட் கன் எடுத்துக்கலாம். போடு. அவ்வளோதான் ப்ரோ, முடிச்சு விட்டாச்சு ப்ரோ. இவனை போடா. யாரை கூட்டின்னு வந்துடுற? மாதராவை கூட்டின்னு வந்துருக்கேன். நீ எல்லாம் ஒரு ஆளாடா நீ. ஓகே ஓகே ப்ரோ கடைசியாக ஸ்னாப்லாம் எடுத்தாச்சு. இவனை வச்சு தம்ப்ளைனுக்கு எதுனா தம்ப்ளைனுக்கு தான் ப்ரோ ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு பார்த்தேன், எடுத்துட்டேன். ஓகே அதுவே போதும். ஓகே ப்ரோ டெலிபோர்ட் ஆகிடலாம். ஆகிட்டேன் ப்ரோ. இவன் பாருங்க ப்ரோ எங்கே இருக்கான்ட்டு. இவன் என்ன ப்ரோ பந்த மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்குது?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சீரியஸாக எனக்கு மைண்ட் செட் அப்படி தாங்க சரி, இது மைண்ட் வாய்ஸும் அப்படி தான் இருக்குது. இவனுங்களை ஆர்க்கும் வண்டியை நான் என்ன பண்ணுன்னு தெரியல. ஒரு மேப்பில் இருக்கிற ஒரு இது எத்தனை வந்து நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா நல்லா தான் ப்ரோ இருக்கும். எதுவுமே அதர் மேப்பில் இருக்கிற டைனோ எத்தனை வந்து நம்ம இதுக்கு bossfight பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. இல்லைனா இவன் இப்படி கூட வச்சிருக்கலாம். காமா இது பண்ண முடியாமல் ஒன்லி பி ஆல்பாக்கு மட்டும் எத்தனை போகிற மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஒருவேளை வந்து அந்த அன்ஸ்டேபிள் கோஸை வைக்கலையா என்னன்னு தெரியல.
ஆனால் அப்படி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். எப்படி இருக்கிறான் பாருங்க, நல்லவன் தான், ஆனாலும் இருந்தாலும் நம்மளுக்கு வரலையே, தனியாக விட்டானே. ஆயிரம் தான் இருந்தாலும் சொல்லுங்கள், இவனுக்கு நான் என் பேர் என் தலைவன் பேரை வச்சது தப்பாக இல்லை. மாத்ராணி. ஓகே, இவனுங்களை எடுத்துன்னு போயிடலாம் ப்ரோ. ஓகே ப்ரோ, இவனுங்களை எடுத்து நம்ம பேஸுக்கு போயிட்டு அங்கே போய்ட்டு வீடியோவில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். பேஸ் ஆண்ட போயிடலாம். ஓகே கேஸ், இதுமாரி நம்ம வேறு எதுனா கண்டென்ட் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அது மாதிரி கண்டென்ட் நம்ம க்ரியேட் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் கேஸ். அந்த கமெண்ட்டை பின் பண்ணி விட்டுறேன். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ க்ரியேட் பண்ணி போடலாம். ஓகே, உன்னை தூக்கி நம்ம பேஸுக்கு போயிடலாம் ப்ரோ. இங்கே நம்ம பேஸுக்கு போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம் ப்ரோ. ஓகே ப்ரோ, ஃபைனலி நம்ம பேஸுக்கு வந்துட்டோம். இவனுங்களை வந்து நிற்க வச்சிடலாம். நிற்க வச்சுட்டு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எண்டாக போகுது. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. அப்படி இல்லைன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. புதுசாக இருந்தீங்கன்னா எல்லா வீடியோ பாருங்கள். எல்லா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ஏற்றிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். என்னையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் யூடியூபர் மாதிரி வந்து பேச வச்சிட்டிங்களா ப்ரோ. எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ரோ. ஓகே, இப்போ போய் நம்ம மாத்திராவை இறக்கி விட்றலாம். உண்மையான வாரியர் வந்து பார்த்திங்கன்னா அவன் தான். அது நருட்டோ சீரீஸ்லேயும் சரி இதுலேயும் சரி உண்மையான the real hero Madara தான் ப்ரோ. இவனுக்கு இந்த பேர் வச்சது தப்பே கிடையாது. அதேமாதிரி உங்களுக்கு வேறு எந்த வேறு நிறைய டைனோ இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பேர் வைக்கணும்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு பேரும் வச்சும் ஒவ்வொன்றும் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இது ஒரு சீரீஸ் ஏற்றுக்கலாம். ஓகே, ரோவர் கொடுக்கலாம். குர்ரா ரோவர் அவனா மாதிரியே இருக்கிறான் பாருங்க ப்ரோ. செம்ம மாதம் இருக்கிறான் பாருங்க அவனா மாதிரி. ஓகே, இன்னொரு வாட்டி ரோவர் கொடுக்கலாம். ஐயோ, டைமிங் வருமா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைமிங் வரட்டும். அந்த டைமிங் வந்து முடித்தோன்னே அதுக்கப்புறம் கொடுக்கலாம். ஓகே ப்ரோ, ஃபைனலாக ரோவர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஓகே இவனை நிற்க வச்சாச்சா? ஓகே ப்ரோ, இந்த வீடியோ என் எண்டுக்கு வந்துச்சு. ரக்கட் பாய் ப்ரோ, நீங்கள் கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகனை வச்சு இந்த பாஸ் ஃபைட்டு பண்ண முடியாது ப்ரோ. ஓகே, உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். அதேமாதிரி அடுத்தடுத்து என்னென்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அதை வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம். Okay, finally bro, rugged bro, நீங்கள் நினச்ச மாதிரி வந்து ட்ராகனை வச்சு நம்ம பாஸ் ஃபைட்டு எந்த பாஸ் ஃபைட்டுக்குமே திரும்ப முடியாது. வேணா வச்சுன்னு சீன் ஒன்றா போட்டுக்கலாம், வேறு எதுவும் பண்ண முடியாது. Okay, bye, love you.